இந்த பசங்க எல்லாம் இவ்வளோ கடவுள் இவ்வளோ நல்ல பசங்களை கொடுத்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவனுக்கு பொறுப்பே இல்லை. நீ படிச்சு என்னாடி கிழிக்க போகிற? பொண்ணை கேட்கறது, பெத்தவன் கேட்கறது, நீ படிச்சு என்னாடி கிழிக்க போகிறா? உங்கள் ஆயா பேசி கேட்டுக்கின்னு ஆட்டோ கேட்டுன்னு
அவ ஹாப்பியா இருக்கா, விடுங்க, சந்தோஷமா இருக்கா. சந்தோஷமா இருக்கியாம்மா?
இருக்கு மேம்.
அவங்க தாம்மா உங்களை தேடி வரணுன்றது,
பாட்டி கூட இருந்தால் இருப்பேன், அவங்க கூட இருந்தால் ஆனால் எனக்கு சந்தோஷம் இல்லை.
உங்களை தேடி வரணும்னு அவங்க தாம்மா சொன்னது, உங்க தாம்மா சொன்னது.
அப்படியா?
ஆமாங்கம்மா. ஒவ்வொரு நாளும் அதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணாயா ஒன்றும் பண்ண முடியாது. 23 நாள் இருக்குது மஞ்சள் நீர் பாப்பாவுக்கு. குடிச்சிட்டு அவ்வளோ ராவடி பண்ண, பெட்ரோல் ஊற்றின்னு வரான் என்ன கொளுத்துறதுக்கு, பெட்ரோல் பிடிச்சிக்கின்னு வரான் என்ன, உன்னை சாவடிச்சிட முடியும். என் பொண்ணுக்கு நீ ஏன்டி மஞ்சள் நீர் சுத்துற, நீ என் பெத்த, நான் பெத்த பொண்ணு, நீ நாடி மஞ்சள் நீர் சுத்துறதுன்னுட்டு அப்படியே ஓமுக்கு ஃபோன் பண்ண வந்து இழுத்து போய் போட்டாங்க.
எதுக்கு?
30,000 செலவு பண்ணேன் 23 நாளில். மறுபடி மறுபடியும் இதே தொல்லை பண்ணானா நான் எப்படிம்மா வாழறது? இவங்களுக்காக இருக்கிறதா? நான் சாவறதை பற்றி பெருசு இல்லைம்மா எனக்கு, செத்துடலாம்மா. நான் இருந்து எதுக்கு நான் வேஸ்ட்டாக இருக்கணும்? எந்த சந்தோஷத்தில் நான் வாழணும்? என் பொண்ணுக்காகவும் என் பேத்திக்காகவும் தான்மா நான் இருக்கணும். என் பொண்ணு அப்படின்னு வந்து எந்த நாள் இப்போ கூட மூக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கின்னு வந்துருக்குது வீட்டில்.
எதுக்கு?
மூக்கு பிரச்சனை, இந்த ஹார்ட்டு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் வாரத்தில் 2 நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் கைமா தான் இருக்கும்.